வணக்கம். இட்லி சாம்பார் தேவையான பொருட்கள்: வெங்காயம் 2, தக்காளி 2, பச்சை மிளகாய் 5, கருவேப்பிள்ளை ஒரு கொத்து, கொத்தமல்லி இலை சிறிதளவு, கத்தரிக்காய் 2, உருளைக்கிழங்கு 2, கேரட் 2, புளி எலுமிச்சைக்காய் அளவு, மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. பருப்பு வகைகள்: துவரம் பருப்பு 100 கிராம், பைத்தம் பருப்பு 100 கிராம், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 4, வெந்தயம் 1 ஸ்பூன். செய்முறை: முதலில் துவரம் பருப்பு மற்றும் பைத்தம் பருப்பு இவை இரண்டையும் எடுத்து நன்றாக வேக வைத்து கொள்ள வேண்டும். கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இவற்றை நைஸாக மெல்லிதாக நறுக்கி வைத்து கொள்ள வேண்டும். புளியை தண்ணீர் ஊற்றி ஊற வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், நறுக்கி வைத்துள்ள அத்தனை காய்கறிகளையும் போட்டு நன்றாக வதக்க வேண்டும். பின்பு அதனுடன் பருப்புகளையும் நன்றாக கடைந்து போட்டு காய்கறியுடன் கொஞ்ச நேரம் கொதிக்க விட வேண்டும். புளியை கரைத்து பருப்போடும் காய்கறி வெந்தவுடன் புளியை ஊற்ற வேண்டும். அதன் பிறகு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், சாம்பார் மிளகாய் தூள் போட்டு நன்றாக கலக்கி கொதிக்க விடவும். கடைசியில் உப்பு போட்டு நன்றாக கொதிக்க விடுங்கள். நன்றாக கொதித்ததும் மற்றொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, காய்ந்த மிளகாய், ஜீரகம், வெந்தயம் போட்டு கடுகு வெடித்ததும் அதை எடுத்து சாம்பாரில் ஊற்ற வேண்டும். பின்பு அதை பாத்திரத்தில் ஊற்றி அதன் மேல் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை போன்றவற்றை போட்டு அலங்கரிக்கவும். சுவையான இட்லி சாம்பார் தயார். இது இட்லிக்கு மட்டுமல்லாமல் இட்லி, தோசை மற்றும் வடை போன்றவற்றிற்கு நாம் வைத்து சாப்பிட்டால் சுவையாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.